தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் தயாராக உள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளிலும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பதிவாகும் வாக்குகள் ஒன்றரை மாதம் கழித்து ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட உள்ளது. அன்றைய தினமே முடிவுகளும் தெரிய வரும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பாஜகவிலிருந்து அடுத்தடுத்து விலகி அதிமுகவில் இணைந்து வருகிறார்கள். முன்னாள் எம்எல்ஏ இளவழகன் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்து உள்ளார். அதனைப் போலவே நேற்று இரவு பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் தொழிலதிபரான கே பி டி இளஞ்செழியனும் தனது தொண்டர்களுடன் அதிமுகவில் இணைந்தார். இருவருக்கும் அதிமுகவில் முக்கிய பதவி வழங்கப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.